நீங்கள் எடுத்திருக்கணும் அப்படின்னா, அடுத்த சப்ஜெக்ட் பாருங்கள், அதில் டேரெக்டாகவே தொண்ணூற்றி நாலு பர்சன்டேஜ் கொடுத்து தொண்ணூற்றி நாலு மார்க் கொடுத்துருக்காங்க. தொண்ணூற்றி நாலு நைன்ட்டி ஃபோர் பாயிண்ட் செவன் சிக்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஏன்னா பாயிண்டில் மார்க் வருதுன்ட்டு. ஸோ ஒரு சப்ஜெக்டில் ரொம்ப கர் பர்ஃபார்ம் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நம்ம மினிமம் மார்க்குன்னு இருக்கும், மேக்ஸிமம் மார்க். இந்த மார்க்குக்குள்ளே நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த கேட்டகரிக்குள்ளே வருவீங்க அப்படின்னு சொல்லலாம். இது எல்லா சப்ஜெக்ட்ஸுக்கும் ஒரு மாதிரியாக வருமானா வராது. இப்போ மொழி பாடங்கள் இருக்குது, தமிழுங்க இருக்குது, தமிழ் இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஹிந்தி, சான்ஸ்கிரிட்டும் வரிசையாக நம்ம லிஸ்ட்டில் கா நம்ம கால்ஃபர் அப்பயே நம்ம அதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் பிபிஏவாக இருக்கட்டும், காமர்ஸாக இருக்கட்டும், கார்பரேட் செக்ரட்டரிஷிப்பு அது இதுன்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர் சயின்ஸு, அப்புறம் வந்து physics, chemistry, botany, biology, zoology, இது மாதிரி எக்ஸாம் எழுதுகிற எழுந்த எல்லாருமே பார்த்திங்கன்னா எவ்ரிபடி எல்லாருக்குமான கட் ஆஃப்ங்கிறது ஒரே மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா சில சப்ஜெக்ட்ஸில் வந்து ப்ரோ ஃபார்மோஸ்ட் நாங்கள் எல்லாருமே படிச்சிட்டோம், எங்களுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு இருக்கிறது. இப்போ வெளியில் வந்து ஒரு எக்ஸாம் கால்ஃபர் பண்ணாங்க, டிஎன்பிஎஸ்சி ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துங்க, ஒரு ஆயிரம் போஸ்ட்டுக்கு வந்து ரெண்டு லட்சம் பேர் ஒரு லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க, எல்லாருமே படிக்கிறாங்க அஃப்கோர்ஸ். இப்போ ஆர்ட்ஸ் டி இது டிஆர்பி பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இது கா காத்திருப்போர். இப்போ வந்து ரெண்டாயிரம் போஸ்ட் கால்ஃபர் பண்ணுறாங்கன்னா நியாயமாக ஒரு ரெண்டு லட்சம் பேர் அப்ளை பண்ணணும். ஏன் அப்படி இல்லை அப்படின்னா குவாலிஃபைடாக இருக்கணும், செட்டுநெட்டு முடிச்சிருக்கணும், பிஹெச்டி முடிச்சிருக்கணும். இதை முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஒரு க ஒரு இன்ஸ்டியூஷனில் ரொம்ப வருஷம் வேலை பார்க்கணும். இது எல்லாத்துக்கும் மார்க் உண்டு அப்படிங்கிறது. ஸோ பாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் டுவெல் இயர்ஸில் ரெக்ரூட்மெண்ட்டே நடக்கலை. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுங்கிற பேரில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் அப்ளிகேஷன் கொடுத்தாங்க. அந்த அப்ளிகேஷன் மூலமாக தான் வந்து டைரெக்டாகவே அப்போது ரெக்ரூட்மெண்ட்டு ஒரு இன்டர்வியூ பேசிஸில் மட்டுமே நினச்சி அது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் வந்து அது முடிஞ்சிச்சு. அப்போயே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு கணக்கு பண்ணால் கூட அங்கேருந்து பதினோரு வருஷத்துக்கு ரெக்ரூட்மெண்ட் கிடையாது. அப்போது நிறைய நபர்கள் வருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஃபார்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் இந்த ரேஞ்சில் தான் வந்து எக்ஸாமே எல்லாம் அட்டன் பண்ணியிருக்காங்க. ஒரு சப்ஜெக்டில் கட் ஆஃப் ரொம்ப குறையுது அப்படின்னா அதுக்கு மினிமம் மார்க் அறுபத்தெட்டு அப்படின்னா மேக்ஸிமம் மார்க் நூற்றி பத்தொம்போதுக்குள்ளே வரவங்க வந்து இந்த எக்ஸாமில் நீங்கள் வந்து சிவிக்கு ரெடி ஆயிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, அடுத்த இது பாருங்கள் தொண்ணூற்றி நாலு, அறுபத்தெட்டுங்கிறதுக்கு தொண்ணூற்றி நாலு, மினிமமே தொண்ணூற்றி நாலு எடுக்கணும். இது ஈஸியான சில மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணுற சப்ஜெக்ட்ஸுக்கு வந்து இப்படி இருக்கும். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தெட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மாதிரி தான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்ஸுக்கும் நமக்கும் வேரி ஆகும். மொத்தம் இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் எத்தனை நம்மளே பார்த்துருக்கோம். இன்னொரு இதில் பாருங்கள், மினிமமே நூற்றி பதினோரு மார்க் எடுக்கணும் அப்படின்னு போட்டிருக்கு. அறுபத்தெட்டு அஞ்சுனா சில எக்ஸாம் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது, எழுதவே முடியலன்னா மேக்ஸிமம் மார்க் யார் வந்து ஸ்கோர் பண்ணுறாங்களோ அந்த மார்க் வந்து மேக்ஸிமம் ஸ்கோர் பண்ணுறதெல்லாம் ஒரு ஆள் ரெண்டு ஆளாக இருந்தால் ஒன்றுமே வாய்ப்பு இல்லை, அது ஓப்பன் கோட்டாவில் தான் வந்தாகணும். ஆனால் பொதுவாக எல்லாரோட மார்க்கும் நூற்றி பத்தொம்போது அப்படிங்கிறது இந்த இந்த ரேஞ்சுக்குள்ளே இருந்துச்சுன்னா அறுபத்தெட்டுலேருந்து நூற்றி பத்தொம்போது. அப்போ நூற்றி பத்தொம்போதுனா ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருப்பான். அடுத்த மார்க் நூற்றி பத்தாக இருக்கலாம், இல்லை எழுபதாக இருக்கலாம், இல்லை எண்பதாக கூட இருக்கலாம், இல்லை இந்த அறுபத்தி எட்டுக்கு மேலே.